வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு வித்தியாசமான டாபிக் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. பைபிள்லேயே இருக்கிறதுலே சின்ன வேர்ஸ் எது தெரியுமா? ஜீசஸ் வெப்ட். ஜீசஸ் அழுதார். இதான் பைபிளில் இருக்கிறதுலே சின்ன வேர்ஸ், ரெண்டே வார்த்தை. ஜீசஸ் அழுவாரா? அவர் கடவுளாச்சு, அவர் ஏன் அழுவார்? அவர் ரத்தமும் சதையுமாக வந்த ஒரு கடவுள். ஸோ நம்மளோட வலி, நம்மளோட வேதனை, நம்மளோட கஷ்டம் எல்லாமே அவருக்கு புரியும். அதுக்காக தான் அவர் வந்தார். கடவுள்னா என்னப்பா, மனுஷனா இப்படி தான் வந்து இப்படி தான் கஷ்டப்பட முடியும், கடவுள் என்ன அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல. இல்லை, நானும் மனுஷனாக பிறந்து இருக்கிற கஷ்டம்லாம் பட்டு எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுறதுக்காக தான் ஜீசஸ் அப்படி வந்தார். அப்படி வந்து நமக்காக நம்மளோட பாவங்களையும் நம்மளோட சாபங்களையும் சுமந்தார். ஓகே, ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜீசஸ் ஏன் அழுதார்? ஜீசஸ் வந்து எனக்கு இப்படி வந்துச்சு, எனக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படி அழலை, நம்மளை நினச்சி அழுதார். ஜீசஸ் வெப்ட் வந்து அந்த இல்லைன்னா லாசரஸ் இறந்து போயிடுறாப்புல. லாசரஸ் இறந்து போனதுக்கு அப்புறம் நாலாவது நாள் வராரு. அவங்களோட தங்கச்சிங்க அழுகிறத பார்த்தோன்னா அவர் மனசு, ஒருத்தவங்க அழுகிறத பார்த்தோன்னா அவர் மனசு உருகிடுது. ப்ரேயர் பண்ணும்போது கூட சும்மா நாச்சுங்க அடுத்தவங்களுக்கு ப்ரே பண்ணும்போது நான் சில பேர்லாம் பார்த்துருக்கேன், அப்படி ப்ரே பண்ணாங்களா? இல்லை, நிஜமாலுமே அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அந்த பிரச்சனையை நம்ம பிரச்சனையாக நினச்சி மனதுருகி அழுதாதான் அது இறைவன்கிட்ட போய் சேரும். ஜஸ்ட் நாம்கே வாசி அப்படி நம்ம போய் பண்ண முடியாது. அந்த வலியும் அந்த வேதனையும் நம்ம உணர்ந்தோன்னா, அந்த அந்த வலி நம்மளுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அந்த வேதனை நம்மளுக்கு எப்படி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் மற்றவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணணும். ஜஸ்ட் லைக் that அப்படி ப்ரே பண்ணிட முடியாது. ஸோ அந்த கம்பேஷன் ஜீசஸ்க்கு இருந்துச்சு இல்லையா? அந்த கம்பேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அட்மாஸ்ஃபியரு, இந்த கைத்து கட்டில், காற்று, பழைய காலத்து ரேடியோ நல்லா இருக்குல்ல? இந்த ரேடியோ பார்த்தோன்னா இன்னொரு நிமிஷம் ஞாபகத்துக்கு வந்துச்சு, அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ப்ரே பண்ணுறோம்ல, இந்த ப்ரேயர்லாம் கடவுள்கிட்ட போய் சேருமா? நம்ம வாட்டிங் எங்கேயோ ஒரு ரூம்லேயோ ஏதோ ஒரு ஊர்லேயோ ஏதோ ஒரு இடத்துலையோ நம்ம ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஹாஸ்பிட்டலில் ப்ரே பண்ணுறோம், ஆஃபீஸில் ப்ரே பண்ணுறோம், வீட்டில் ப்ரே பண்ணுறோம், சர்ச்சில் ப்ரே பண்ணுறோம், எங்கேயோ ப்ரே பண்ணிட்டுருக்கோம். இதெல்லாம் இறைவன்கிட்ட போய் சேருமா? எப்படி போய் சேரும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்த காலகட்டத்தில், அந்த கேள்வி இப்போவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ரேடியோ கண்டுபிடிச்சார்ல மேக்ரோனி, அவர் ரேடியோ கண்டுபிடிச்சோன்னா ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நான் ப்ரூவ் பண்ணுவேன், நம்ம பேசுறது கடவுளுக்கு கேட்கும், கடவுள் பேசுறது நம்மளுக்கு கேட்கும். ஏன்னா எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கிற ரேடியோ ஸ்டேஷன்லாம் கரெக்டாக வேவ் இது நம்ம செட் பண்ணிட்டோன்னா கரெக்டாக போய் விவித் பாரதி, சிலோன் ரேடியோ, வேறு ஊர், பாம்பே, எந்த ஊராக இருந்தால், உலகத்தில் எந்த ஊராக இருந்தாலும் அந்த வேவ் லென்த், அந்த வேவ்ஸ் மூலியமாக அந்த அவங்க போடுற பாட்டு நம்ம கேட்க முடியும், அவங்க பேசுகிறத நம்ம கேட்க முடியும். அதுக்கப்புறம் தொலைபேசி வந்துச்சு, தொலைபேசி மூலியமாக கேட்க முடியும். இதெல்லாம் என்னென்னா விஞ்ஞான வளர்ச்சியாக இருந்தாலும் இதோட பேஸு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பேசிக்கலாம், கேட்கும். ஸோ எவ்வளோ தூரத்தில் நம்ம இருந்தாலும் கடவுள் பேசுகிறது நம்மளுக்கு கேட்கும், நம்ம பேசுகிறது கடவுள் கேட்கணும். இதுதான். ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். As I told, Jesus wept. இப்போ நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா கூட லாசரஸ் இறந்து போயிடுவார்ன்றது இயேசுக்கு தெரியும். அவர் 4 நாள் கழித்து வருவார். 4 நாள் கழித்து கூட ஏன் வர்றாருன்னா, 4 நாள் கழித்து அவனை திருப்பி எழுப்பிடுவன்றதும் அவருக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தங்கச்சிங்க 2 பேரும் அழுகிறத பார்த்தோன்னா ஜீசஸ் அழுகிறாரு. அவருக்கு தான் தெரியும் எப்படியும் இறந்து போயிட போகிறாப்புல, எப்படி நான் அவனை வந்து உயிரோட எழுப்பிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சும் எப்படி அழுகிறாரு. ஏன்னா அடுத்தவங்க அழறதை பார்த்தா நம்மளுக்கே சில டைம்ஸ் அழ வந்துடும். அது கம்பேஷன். அடுத்தவங்கள அழ வச்சு பார்க்குறது இன்றைக்கி ஒரு ஃபேஷனு, அது ஒரு சைக்கோத்தனம். அடுத்தவங்க அழுதாலும் அதை கண்டுக்காமல் போகிறது ஒரு ஃபேஷனு, அது ஒரு சைக்கோத்தனம். பட் இயேசுக்கு எப்படின்னா, நம்மளுக்கு பிடிச்சவங்க அழுதா அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அழ வந்துடும். என் பொண்ணு அழுதா நம்மளுக்கு அது வந்து உள்ளேருந்து வர ஒரு விஷயம். ஓகேவா? இயேசுக்கு எல்லாருமே பிள்ளைங்க. அதனால தான் நம்ம ப்ரே பண்ணும்போது அது மனதுருகி அவர் வந்து ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய பாவிகளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தப்பான ஆளுங்களாக இருந்தாலும் நம்ம ஒன்று வேணா சரி நம்ம புள்ள பாவம் அந்த தகுதி அவனுக்கு இல்லைன்னா கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால தான் அவ்வளோ மிராக்கிள்ஸ். குருடனுக்கு கண்ணு வந்தது, லேம் கால் இல்லாதவங்களுக்கு கால் வந்தது, நடக்க முடிஞ்சது, பேய் பிடிச்சவங்க ஹீல் ஆனாங்க, உடம்பு சரியாதவங்க ஹீல் ஆனாங்க, செத்து போனவங்க உயிரோடு எழுப்புனாரு. இப்படி மிரக்கல்ஸ் மேலே மிரக்கல்ஸ் மேலே மிரக்கல்ஸ் ஏன் பண்ணார்னா, ஒரு விஷயத்தை கம்பேஷனோட பண்ணும் போது தான் பண்ண முடியும். அதுதான் இயேசு பண்ணார். பைபிளில் பார்த்தீங்கன்னா, பைபிளில் செத்து போன லாசரஸை, அந்த விதவையோட மகனை, அந்த ஒரு சின்ன போய் வயசு பொண்ணை செத்து போனவங்க உயிரோட எழுப்புனார். பைபிளையும் எழுப்புனார், இன்றைக்கும் அதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பைபிளில் பார்த்தீங்கன்னா பட்னியாக இருந்த அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்தாரு. அன்னைக்கும் கொடுத்தாரு, இன்றைக்கும் அதை இயேசு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கும் கஷ்டத்தில் கடனில் இருக்கிறவங்கள, இந்த பேய் பிடிச்சவங்கள, இவங்க எல்லாத்தையுமே பைபிளில் பைபிளில் வந்து ஜீசஸ் அவங்க எல்லாத்தையும் அதுலேருந்து விடுதலை பண்ணி காப்பாற்றினார். அன்றைக்கும் பண்ணார், இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த மிரக்கல்ஸ் வந்து அப்போ மட்டும் நடந்ததில்லை, இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. நான் நிறையா பார்த்துருக்கேன். கேன்சர் பேஷண்ட்ஸ் குணமாக நான் பார்த்துருக்கேன். என் லைஃப்பில் மிரக்கல்ஸ் நடக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
இந்த மிரக்கல்ஸ் நம்மளுக்கு பண்ணுறாருன்னா நம்மளுக்கு அந்த தகுதி இருக்குல்ல. நம்ம வேஸ்ட்டு, நம்மளாம் வந்து பாவிங்க, நம்மளாம் வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் தப்பானவங்க. ஆனால் நமக்காக அவர் ஏன் பண்ணுறாருன்னா கம்பேஷன். அப்பா எங்களுக்காக பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னும் போது பண்ணிவிடுவார். நான் எவ்வளோதான் தப்பான ஆளாக இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்டே போய் அப்பா எனக்கு இது வேணும்னா எங்கள் அப்பா பண்ணிவிடுவார். என் பொண்ணு என்கிட்ட கேட்டதை நான் பண்ணிடுவேன். நம்ம உலகத்தரமான நம்மளே பண்ணும்போது இயேசு எவ்வளோ பண்ணுவார். இயேசு வந்து பைபிள் இருந்தது அன்றைக்கி பண்ணார்னா அது பைபிள் ஸ்டோரி இல்லை, பைபிள்ன்றது பைபிள் கதைகள் இல்லை, பைபிள்ன்றது நிஜம், பைபிள் ஃபேக்ட்ஸு. அன்னைக்கு இருந்த இயேசு தான் இன்னைக்கு இருக்கார். ஏன்னா பைபிள் தெளிவாக இருக்கார். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அன்னைக்கும் அப்படிதான், இன்றைக்கும் அப்படிதான், நாளைக்கும் அப்படிதான். இயேசு மனுஷன் கிடையாது. இன்னைக்கு ஒன்று சொல்கிறது, நாளைக்கு ஒன்று சொல்கிறது, முன்னாடி ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று பேசுறது, சொன்ன வார்த்தையை மறந்துடுறது. அவர் வந்து மனுஷன் கிடையாது. சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறது தான் இயேசு. ஏன்னா வேர்டு is God. அந்த வார்த்தை தான் கடவுள். அந்த வார்த்தைக்கு அவ்வளோ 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 முக்கியத்துக்கு ஹானர்ஸ் is word. இயேசு தான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு. அப்படி இருக்கும்போது சொன்ன வார்த்தையை மாறுவாரா? மாற மாட்டார். ரெண்டாவது, ஜீசஸ் வந்து பண்ண மிரக்கல்ஸ், பண்ணிட்டு இருக்கிற மிரக்கல்ஸ், பண்ண போகிற மிரக்கல்ஸும் பப்ளிசிட்டிக்காக கிடையாது, போலி கிடையாது. இன்றைக்கி போலித்தனமாக நிறையா பேர் சில விஷயங்களை பண்ணுறாங்க. அது வந்து கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி. ஆனால் ஜீசஸ் வந்து போலித்தனமாக பண்ணல. இன்றைக்கி வந்து ஜீசஸ் பேரை சொல்லி போலித்தனமான விஷயங்கள் நிறைய பேர் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இயேசு பண்ணது எல்லாமே உண்மை. அது பப்ளிசிட்டிக்காக கிடையாது, தன்னை வந்து பெரிய ஆள் ஆக்கிக்கணும்னு காட்டுக்கிறதுக்காக கிடையாது, தன்னோட ஸ்தாபனத்தை பெருசாக்கணுன்றதுக்கு. அவர் எங்கேயுமே வந்து அவர் நினச்சிருந்தா எத்தனையோ சர்ச் கட்டியிருக்கலாம், எத்தனையோ சர்ச் கட்டியிருக்கலாம். இது நம்ம யோசிக்கவே மாட்டோம். சர்ச்சை பற்றி ஏன் சர்ச் கட்டுறீங்க, ஏன் அதுக்கு பதில் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டலாமே, நீங்கள் அதுக்கு பதில் ஸ்கூல் கட்டலாமேன்னு சொன்னால் நிறையா பாஸ்டர்ஸ்க்கெலாம் கோவம் வந்துருக்கு. சமீபத்தில் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். நான் ஒன்றும் தப்பாகவே சொல்லலை. இல்லை, நீங்கள் வந்து சர்ச்சுக்கு மட்டும் கொடுக்கறது முக்கியம் இல்லை, ஏழைங்களுக்கு அதிகமாக கொடுங்க, அதான் ஜீசஸ் சொல்லியிருக்காரு. ஜீசஸ் பேரை சொல்லி ஏமாற்றக்கூடாது, கல்லா கட்டக்கூடாதுன்னு சொன்னது வந்து நான் பொதுவாக சொன்னது வந்து அவர் ரொம்ப ஃபீல் ஆகி என்ன இவர் இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டார் ரொம்ப ஃபீல் பண்ணாராம். எனக்கு அது புரியவே இல்லை. சரி விடுங்க, ஏன் அது நம்ம என்ன சொல்ல முடியும், அந்த டாபிக் நான் போக விரும்பலை. அது ஏன் அவருக்கு ஏன் குத்துச்சுன்னு எனக்கு தெரியல. சரி அதை விட்டுருங்க. ஏன்னா ஜீசஸ் எதுவுமே பணத்துக்காக பண்ணல, எல்லாமே ஃப்ரீ. அந்த செத்து போனதை லாசரஸை எழுப்புனதுக்கோ இல்லை அந்த பொண்ணை எழுப்புனதுக்கோ அந்த விடோட பையனை எழுப்புனதுக்கோ அவர் வந்து காணிக்க கேட்கல. ஃப்ரீ சால்வேஷன், ஃப்ரீ, ஃப்ரீயான ரட்சிப்பு. அது எப்படி நம்ம விற்க முடியும்? நான் இன்றைக்கி எந்த சர்ச்சுக்கு போய் பேச போனாலும் அங்கே வந்து நான் பெட்ரோல் கூட காசு வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு சால்வேஷன், எனக்கு ஃப்ரீயாக கொடுத்த ஜீசஸை நான் ஜீசஸ் அதை எப்படி காசால் என்னால் விற்க முடியும்? பணம் பண்ண முடியாது இல்லையா? இதை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். திடீர்னு ஓல்டு டெஸ்ட்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு இது எடுப்பாங்க. ஜீசஸ் சொன்னதுக்கும் இவங்க சொன்னதுக்கும் சம்மந்தம் இருக்காது. இது சொன்னால் பல பேருக்கு கோவம் வருது. பட் பரவாயில்ல, இவங்க திட்டுறதெல்லாம் நான் காம்ப்ளிமெண்ட்டாக தான் எடுத்துக்கிறேன்.
ஏன்னா இன்றைக்கி குருடனை கண்ணு முழிக்கணுமா, அவனுக்கா என்ட்ரன்ஸ் ஃபீ இவ்வளோ, காணிக்கை இவ்வளோ, ஒரு 2500 ரூபா வாங்கிடுங்க பீட்டர் வாங்கிடு அப்படின்னு சொல்லி சொன்னாரா? லாசரஸ் இறந்து போய் 4 நாள் ஆச்சு, லேட் ஃபீ அது ஒரு 5000 ரூபா, இது ஒரு 2000 ரூபா, அது ஒரு 3000 ரூபா அப்படி அதுக்கு ஒரு கணக்கு போட்டு ஜிஎஸ்டி ப்ளஸ் டிடிஎஸ் இதெல்லாம் போட்டு ஜீசஸ் வாங்கினாரா? எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாரு. ஃப்ரீயாக கொடுத்த ஜீசஸை கேவலப்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி நம்ம, ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, என்னோடய மாஸ்டர், அவர் ஒரு பாக்ஸிங் மாஸ்டர், ஹிந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டவர். ஒரு சர்ச்சுக்கு போனார். சர்ச் பேரை நான் சொல்ல விரும்பலை. அங்கே போனோன்னே அவங்க இன்னொரு அட்ரஸை கொடுக்குறாங்க, அங்கே போங்கன்னு. அங்கே போன உடனே ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு நான் குணமாக்கிடுறோம், அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதை குணமாக்கணும்னா 10,000 ரூபா ஆகும். இவர் சொல்லியிருக்காருங்க, ஏழைங்க என்கிட்ட 10,000 ரூபா இல்லை, 10,000 ரூபா இல்லையா, கழுத்தை பார்த்துட்டாங்க, செயின் எடுத்து போடுங்க அப்படின்ட்டாங்க. இது சத்தியம், இது உண்மை. இதை பற்றி பேசினா பல பேருக்கு கோவம் வரும். ஜீசஸ் பேரை கெடுக்கிறதுக்குன்னு இப்படி பண்ணுவாங்க சில பேர், சில பேரில் பல பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது சொன்னால் கோவம் வரும். இது கேட்டால் இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, கஷ்டப்பட்டு நாங்கள் சர்ச்சில் கூட்டத்தை சேர்க்குறோம், இவர் பேசி கூட்டத்தை கலைக்கிறாரு அப்படின்வாங்க. ஓகே, அது பரவாயில்ல, அது பேசிட்டு போட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று, ஜீசஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு, அதை நீங்கள் விற்காதீங்க. விற்கிறதுக்காக இல்லை, என் ஜீசஸ் விற்பனைக்கு இல்லை. My Jesus is not for sale. இப்போ பைபிள் அடிக்கடி நம்ம வந்து ஜீசஸ் பேசுகிற வார்த்தை வந்து சீடு, விதைக்கிறத பற்றி. நான் ரொம்ப நாளாக வந்து தப்பாக சொல்லலை, பல சர்ச்சுகள் இந்த சீடுன்னும் போது அதை எதை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்கன்னா காணிக்கை தான் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. காணிக்கை, நீங்கள் காணிக்கையை போட்டிங்கன்னா அதுக்கு இது பண்ணலாம். ஆனால் ஜீசஸ் பைபிளில் தெளிவாக இருக்குது, சீடுன்றது ஜீசஸ், சீடுன்றது வேர்டு, வேர்டு தான் ஜீசஸ் இல்லையா? சீடுனா வேர்டுன்னு பைபிளில் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சீடுன்னும் போதே நம்ம வந்து அதை நம்ம விதைக்கிறோம், காணிக்கை கொடுங்க, காணிக்கை கொடுங்க, காணிக்கை, நீங்கள் காணிக்கை கொடுங்க, கொடுக்க வேண்டாம், நான் அந்த இதுக்கே போகல. காணிக்கை கொடுக்கறது எத்தனையோ உண்மையாக ஊழியம் பண்ணவங்க இருக்காங்க. அந்த அடிக்கடி நான் சொல்கிறது அத்தியாவசியமான தேவைகள் இருக்கும், அவங்களுக்கு பண்ணுறது ஓகே, ஆடம்பரத்துக்கு பண்ணுறது தப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செயினை போடு, மூக்குத்தியை போடு, தோடை போடு, அது வந்து நான் இன்னொரு பிரான்ச்சு கட்டுறேன், இன்னொரு இது கட்டுறேன்றதெல்லாம் வந்து ஜீசஸ் சொல்லலை. நீங்கள் வேணால் பைபிளை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் சில சபைகளுக்கு இப்போ வந்து சில சர்ச்சஸ், எனக்கு சில தேவ மனுஷங்க கூட இப்போ நான் போகும்போது அவங்க எனக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கே வந்து காணிக்கே கொடுக்கக்கூடாது, காணிக்கை அந்த பேச்சே இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது, அது ஏழைங்களுக்கு கொடு அப்படின்னு பைபிள் வேர்ஸ் வச்சு தான் எனக்கு அதை சொல்லித்தராங்க. ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம அதை விட்டுட்டு மூக்குத்தியை போடு, தோடை போடு, இது நான் வந்து தப்பாக சொல்லலை. ஒரு ஹிந்து கோயில், ஒரு ரொம்ப ஃபேமஸ் கோயில், நான் கோயில் பேரை சொல்ல விரும்பல. அந்த கோயில் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு, மலை மேலே இருக்கும். அது உண்டியில் வந்து கோடி கணக்கில் பணத்தை கொட்டிடுவாங்க, செயின், மோதிரம், இதெல்லாம் போடுவாங்க. நான் அதை கூட வந்து எதுக்கு கம்பேர் பண்ணுறேன்னா, அங்கே கூட நீங்கள் செயினை போடுங்க, மோதிரம் போடுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, இந்த பக்தர்கள் போட்டு போயிடுவாங்க.
அது ரைட்டு தப்புன்றதுக்கு நான் சொல்ல வரல. அதுக்கு வந்து இலவச ஆஸ்பத்திரி கட்டலாம், இலவச ஸ்கூல்ஸ் கட்டலாம், ஓகேவா? அது வந்து டைரெக்டாக கடவுளுக்கு போகிறது, ஏழைங்களுக்கு கொடுக்கலாம். பட் வந்து கோடிக்கணக்கில் பணத்தை வந்து உள்ளே போட்டுருவாங்க, பிளாக் மணியை போட்டுருவாங்க, நகை சவரன் சவரனாக உள்ளே போட்டுருவாங்க, கோல்டு பிஸ்கெட்டை போட்டுருவாங்க. அது கூட பக்தரால் தான் போடுறாங்க. அந்த பக்தர்களே முட்டாள்தனமாக இது போட்டால் அது கடவுள் அப்படின்னு போட்டுறாங்க. அவங்களோட ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நம்பாளுங்க கேட்டு வாங்குறது. நீங்கள் காணிக்க, நீங்கள் தோடை போடுங்க, மூக்குத்தியை போடுங்க, அந்த மூக்குத்தியை தோடை வாங்குறதுக்கு ஏழை மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க அதை எடுத்து அந்த பணத்தில் ஒரு 10 ஏழைங்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா சந்தோஷம். ட்ரீட்மெண்ட் இல்லாமல் கேன்சர் வந்து மருந்து வாங்க முடியாமல் எத்தனையோ பேர் இறந்து போயிட்டுருக்குறாங்க. ட்ரீட்மெண்ட், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, வீட்டு வாடகை கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இவங்க ஃபாரின் காரும் கோட் சூட்டும் ஏசியும் டிவியும் வாங்கி வச்சுப்பாங்க. இதையும் நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். இது கண்டிப்பாக பிளெஸ்ஸிங்காக நம்மளுக்கு வந்து சேராது, சாபமாக தான் வந்து சேரும். என்ன ட்ரெஸ்ஸு மாறிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ஷூட்டிங் வந்தனால ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். நிறைய நேரங்களில் ஷூட்டிங் பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கலாம் சொல்லுவாங்க. இதை பாருங்கள், ஜீசஸ் கொடுத்த வேலை எல்லாத்தையும் முழு நேரம் ஊழியத்தை கூப்பிட்றதில்ல. நம்ம வேலை செஞ்சு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு வேலையை கொடுத்துருக்காரு. அதனால் அந்த டாப்பிக்கை விட்டுருவோம். இப்போ என்னென்னா, இன்றைக்கும் நிறைய ஊழியக்காரங்க, உண்மையான ஊழியக்காரங்க தாங்கிட்ட இருக்கிறத கொடுத்து ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஊழியம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு என்னோடய மரியாதையான வணக்கங்கள். சில பேர் ஜீசஸ் பேரை சொல்லி பணம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது என்னென்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. அது தப்பு அப்படின்றது எனக்கு தெரியும். பட் சில நேரங்களில் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு யோசிப்பேன். நம்மளுக்கு அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. எனக்கு அது கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. இதை பற்றி சொல்ல போனால் நம்மளை தப்பாக்கிடுறாங்க. இதை பற்றி சொன்னால் இவன் ஏன் இப்படி பேசுகிறான், அப்படி பேசுகிறான், இப்படி பேசுகிறான். அதுக்காக நம்ம வந்து மனசில் பட்டதை பேசாமல் இருக்க முடியாது. ஸோ ஜீசஸ் ஊழியம் பண்ணது, அவர் ஹீல் பண்ணது, அவர் மிராக்கல்ஸ் பண்ணது, இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கிறது அவுட் ஆஃப் கம்பேஷன். அதில் போலியே கிடையாது, அது சத்தியம். ஏன்னா அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் இருக்கார். அவர் தான் is a way, the truth and life. வேறு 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 இதையே கிடையாது. ஸோ இன்றைக்கி நான் சொல்கிறது வர்றது ஒன்றே ஒன்று தான். நம்ம ஜீசஸோட பிள்ளைங்கன்னா அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணும்போது நாமக்கே வாசியை பண்ணாமல் உண்மையான கம்பேஷனோட பண்ணணும். உண்மையான கம்பேஷனோட பண்ணணும், அவ்வளோதான். ஜீசஸ் நம்ம மேலே கம்பேஷன் வச்சனால தான், நம்ம மேலே அன்பு வச்சிருந்தனால தான் மிரக்கல்ஸும் பண்ணார், அவமானப்பட்டார், அடிப்பட்டார், ரத்தத்தை சிந்தினார், உயிரை விட்டார். ஜீசஸ் நமக்காக உயிரை விட்டார். நம்ம ஜீசஸ்க்காக உயிரை விடுவோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து எனக்கு சினிமா டைலாக் மாதிரி இருக்கும், சீரியல் டைலாக் மாதிரி இருக்கும். ஜீசஸ்க்காக நம்ம உயிரை விட தேவையில்லை, ஜீசஸ்க்காக நம்ம வாழணும். ஜீசஸ்க்காக மட்டும் வாழணும், அவர் மாதிரியே வாழணும். அவர் மாதிரி வாழணும்னு நினச்சா அவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார். Okay, you know why? Jesus loves you and I love you.